Surya gold covering மற்றும் fancy store. All types of A D stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewellery, A to Z all types of bridal collections.
இங்க பாருங்க, என்னடா இது, இது துண்டு சீட்டு இல்ல, இது எழுதி வச்சு படிக்கிறதும் இல்ல, இது வாய் கணக்கா சொல்றேன்பா. அதனால உங்களுக்கு ஆதாரம் காட்டணும்ல, அதனால இங்க பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா படிக்கிறேன் பாருங்க. இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு வழங்கிய போது பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டில் போட்டியிடக்கூடாது என்று வரையறை செய்த அரசு. அவர்களுக்கு என்ன இடஒதுக்கீடோ மூணு விழுக்காடுனா மூணு புள்ளி அஞ்சுனா மூணு புள்ளி அஞ்சுல இருந்துடணும் என்று வரையறை செய்த தமிழ்நாடு அரசு அருந்ததியர்களுக்கு மட்டும் மூணு சதவீதம் போக மீதமுள்ள பதினஞ்சு சதவீதத்திலும் போட்டியிடலாம். எப்படி இருக்குது? அந்த மூணு சதவீதம் கொடுத்தாச்சு, மூணு விழுக்காடு கொடுத்தாச்சு, அது போக மிச்சம் இருக்கிற பதினஞ்சுலையும் போட்டியிடலாம். அந்த போட்டியிடும் போது அருந்ததிய மக்களுக்கு முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் பிரிஃபரன்ஸ். இதை நல்லா என் தம்பி தங்கைகள் கவனிச்சுக்கணும். முன்னுரிமை கொடுக்கணும். இந்த பொது போட்டியிலையும் அவர் வருவாரு, அது போக அவருக்கு தனியா இருக்குது. அவர் எப்படின்னா, அவர் வீட்டுல அவருக்கு குடும்பத்துக்கு வேண்டியது சமைச்சு வச்சுட்டாரு, ஆனால் நாங்க இந்த ஊருக்கு சமைச்சிருக்கோம்ல, அதுலயும் வந்து அவர் எடுத்துக்கிடுவார். எப்படி புரியுதா உங்களுக்கு நான் சொல்றத? முன்னுரிமை. இப்ப அவங்க நம்ம எல்லாம் சாப்பிடக்கூடாது, அவருக்கு கொடுத்துட்டு மீதி இருந்தா சாப்பிடணும். அது என்ன பேரு? ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். ஆங்கிலத்துல, தமிழ்ல முன்னுரிமை. விளங்குதா? இதனால என்னென்ன பிரச்சனை? இந்த பாரு பிரச்சனை, இந்த பார், இந்த பாரு பிரச்சனை பாரு, இந்த பாரு, இந்த பாரு படிக்கிறேன் பாரு. முனிசிபாலிட்டி அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த பாத்துக்க தம்பி தங்கச்சி, உனக்காக தான்டா கத்திக்கிட்டு இருக்கேன், வேர்த்திருச்சுரா, ரத்தம் வேர்வையா உருகி ஓடுதுடா, தொண்டை வரலுதுடா, டேய் நெஞ்சு வெடிக்குதுடா, அந்த பாரா கத்துறேன் பாரா. டேய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இடம்டா மொத்தம். எது எது இந்த பாரா, அது என்ன இடம்? முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் மாநகராட்சி நிர்வாகம். அதுல பாரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு இடத்துல மூணே விழுக்காடு மூணே விழுக்காடு வைத்திருக்கிற அருந்ததிய மக்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம்டா வேலை வாய்ப்புல. இத புறம் படிச்சா அவனுக்கு தலை சுத்த, அதனால இந்த இடத்தை மட்டும் சொல்றேன். இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு இடம். பதினஞ்சு மீதி பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற பறையர் தேவேந்திரர் பழங்குடி மக்களுக்கு இருநூத்தி பனிரெண்டு இடம்டா. பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி பன்னெண்டு, மூணே விழுக்காடு வச்சிருக்கவனுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இது சமூக நீதி அல்ல, கொடிய அநீதி என்றுதான் இன்றைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் கத்துக்கொண்டு கத்தி கொண்டிருக்கிறோம். இதை நல்லா விளங்கணும், இதை நல்லா விளங்கணும். இந்த பார், ஏ இங்க பார், நல்லா கவனி.
ஆமா, அவர் ஏதாவது வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறான்னு சொல்லுவான். காலைல எழுதுவான் பாரு, இதை கூட சொல்ல மாட்டான். அதனால சொல்றேன், ஏய் நல்லா கிட்ட வச்சு எடுப்பா. ஏய், அருள்மிகு பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரியில் பழனியில தன்னாட்சி அதிகாரம் பெற்ற கல்லூரிப்பா. இந்த வரப்பா வேலை வாய்ப்புப்பா. எப்பா இளநிலை உதவியாளர் ஆதி திராவிடரிப்பா, அருந்ததிப்பா. அடுத்து பாருப்பா, ஆய்வக உதவியாளர் ஆதி திராவிடர் அருந்ததிய பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் பதிவரை எழுத்தர்ப்பா ஆதி திராவிடர் பெண்ணுப்பா. அதுக்கப்புறம் அலுவலக உதவியாளர் ஆதி திராவிட பெண்ணுப்பா. எப்ப இங்க பாருப்பா, இங்க பாரு, ஒரே ஒரு இடம் தாப்பா இதுல ஆதி தமிழர், அந்த ஆதி திராவிடர் எசிப்பா. பறையருக்கு எனக்கு ஒரு இடம்ப்பா, நாலு இடம் அருந்ததி இருக்குப்பா. பதினஞ்சு விழுக்காடு வச்சிருக்கிற நான் ஒரு இடத்துல இருக்கேன், மூணு விழுக்காடு வச்சிருக்கிற அந்த மக்கள் நாலு இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு போக இந்த பாருப்பா, அடுத்து வாப்பா, இங்க பாருப்பா. எப்பா திருவள்ளுவர் பல்கலைக்கழகத்துல பாருப்பா, ஒரு பிசிப்பா கெமிஸ்ட்ரி, ஒரு சுவாலஜிப்பா எஸ்சி அருந்ததி இருப்பா, ஒரு பயாலஜிப்பா பிசிப்பா பேக்வேர்டுக்குப்பா. அதுக்கப்புறம் பாருப்பா கம்ப்யூட்டர் சயின்ஸு எஸ்சி அருந்ததி இருப்பா, பிசிக்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா, அப்புறம் காமர்ஸ் எஸ்சி அருந்ததி இருப்பா. தம்பி அஞ்சு இடத்துல நாலு இடம் அவங்க தான் வச்சிருக்காங்க. இங்க பாருப்பா, இன்னும் இன்னும் சொல்றேன் பாருப்பா, அப்புறம் நீ கொஞ்சம் கேட்டுக்கப்பா எல்லாத்தையும். இப்ப இதெல்லாம் என்னன்னு தெரியுமாப்பா? மொத்த சாப்பாடு என்கிட்ட இருக்குதுப்பா, நான் சாப்பிட்டு மிச்சம் இருந்தா உனக்கு போடுவேன்ப்பா, எச்சி கஞ்சி ஊத்துவேங்கிறான்பா. இதாப்பா கதை. இப்ப நான் என்ன சொல்றேன், இது எந்த வழியில் சமூக நீதி? என்ன அருந்ததிய மக்களினுடைய எண்ணிக்கை என்ன, அவங்களுக்கு உரியதை கொடு, ஆனா எனக்கிட்ட இருந்து கொடுக்காத, அங்கிருந்து வாங்கி கொடு. நான் என்ன சொல்றேன், அது எப்படி கொடுக்கிறது, எங்கிருந்து வரும், எப்படி? எக்கனாமிக்கலி பேக்வேர்டு, பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்கள் என்று எப்படி பத்து விழுக்காடு இடஒதுக்கீடை ஒதுக்கினீர்களோ, இடப்பகிர்வை கொண்டு வந்தீர்களோ, அப்படி எக்கனாமிக்கலி சோசியலி பேக்வேர்டு எனக்கும் கொடு. இதான் இங்க இருக்கிறது. அப்ப அந்த மூணு விழுக்காடை அங்கிருந்து கொடு, பொதுவிலிருந்து கொடு, என்னிடத்திலிருந்து உள்ஒதுக்கீடு கொடுக்காத. இதுதான் உங்க பிள்ளைகளினுடைய நிலைப்பாடு, கோட்பாடு எல்லாம் விளங்கிருச்சுன்னு நினைக்கிறேன்.